ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரஞ்சி டிராஃபியில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய பிரம்மாண்ட சாதனையை வந்து anshul kamboj அப்படிங்கிற ஒரு பிளேயர் வந்து பண்ணியிருக்காரு. இவர் மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடியே மும்பை இந்தியன்ஸ் வந்து ஒரு கண் வந்து வச்சுருந்தாங்க. இவரை வந்து ஏலத்தில் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி மும்பை இந்தியன்ஸ் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ இவர் வந்து ஒரு பிரம்மாண்ட சாதனையை வந்து செஞ்சிருக்காரு. இந்த சாதனை நிகழ்ந்த பிறகு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் மட்டும் இல்லாமல் எல்லா அணிகளுமே வந்து இவரை வாங்குவதற்கு கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. 2024 மற்றும் 25வது வருஷத்துக்கான ரஞ்சி டிராஃபி cricket தொடர் வந்து நடந்துட்டுருக்கு. அதில் வந்து ஹரியானா மாநில அணிக்காக தான் வேகப்பந்து வீச்சாளரான anshul kamboj வந்து ஆடி வந்துட்டுருக்காரு. இவர் வந்து கேரளா அணிக்கு எதிரான ஒரு போட்டியில் வந்து மிரட்டலான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்காரு. 10 விக்கெட்ஸையுமே இவர் வந்து கைப்பற்றி இருக்கார். ஒரு ரஞ்சி cricket எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து இவர் வந்து ஒரு மூணாவது வீரர். இவருக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா 2 வீரர்கள் வந்து ஒரே இன்னிங்ஸில் 10 விக்கெட்டை வந்து கைப்பற்றியிருக்காங்க. அவங்களுடைய வரிசையில் இவர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மூணாவது ஆளாக வந்து இணைஞ்சிருக்காரு. இவருடைய அதிரடியான பந்து வீச்சினால பார்த்தீங்கன்னா கேரளா அணி அடுத்தடுத்து விக்கெட்ஸை வந்து இழந்திருக்காங்க. அதே மாதிரி 10 விக்கெட்ஸை வந்து வீழ்த்தின போதிலுமே கூட அதிகமான ரன்களையும் வந்து கம்போஜ் வந்து விட்டு கொடுக்கல. ரொம்ப கம்மியான ரன்களை விட்டு கொடுத்து தான் 10 விக்கெட்ஸை இவர் வந்து வீழ்த்திருக்காரு. கேரளா அணியை 291 ரன்னுக்கு வந்து இவர் வந்து ஆல் அவுட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து மற்ற பிளேயர்ஸ் விக்கெட் எடுத்தால் தான் டீமை வந்து சொல்லலாம். இவர் ஒரே ஆள் வச்சு செஞ்சதுனால இவர் வந்து கேரளா அணியை ஒட்டுமொத்தமாக அடித்து காலி பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். 30.1 ஓவர் வீசி 49 ரன்களை வந்து விட்டு கொடுத்து 10 விக்கெட்ஸை இவர் வந்து கைப்பற்றியிருக்காரு. இதில் வந்து 9 ஓவர்கள் பார்த்தீங்கன்னா இவர் வந்து மெய்டன் ஓவர் வீசியிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இப்போ வந்து இதன் மூலமாக இந்த எலைட்டான ஒரு லிஸ்ட்டில் மூணாவது ஆளாக இவர் வந்து இணைஞ்சிருக்காரு. இப்போ இவருக்கு முன்னாடி இந்த சாதனையை வந்து ரஞ்சி டிராஃபியில் வந்து செஞ்சவங்க அப்படின்னு பார்க்குறப்ப மோகன் சட்டர்ஜி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பெங்கால் அணிக்காக ஆடி 10 விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றினார். அவர் வந்து 20 ரன்களை விட்டு கொடுத்து 10 விக்கெட்ஸை கைப்பற்றினார். பட் இது நடந்தது 1956-57 அந்த சமயத்துலலாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து நடந்திருக்கு. பட் இப்போ வந்து கரண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து இந்த சாதனை வந்து செஞ்சிருக்காரு. இப்போ வந்து ரெண்டாவது அந்த சாதனையை வந்து செஞ்சது யார் அப்படின்னா பிரதீப் சுந்தரம் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ராஜஸ்தான் அணிக்காக வந்து ஆடினார். விதர்பா அணியை எதிர்த்து ஆடினப்ப அவர் இந்த ரெக்கார்டை வந்து பண்ணார். அவர் வந்து கொஞ்சம் ரன்கள் அதிகமாக விட்டு கொடுத்து இந்த சாதனை வந்து பண்ணார். 78 ரன்களை வந்து விட்டு கொடுத்து 10 விக்கெட்ஸை வந்து பிரதீப் சுந்தரம் அப்படிங்கிற பிளேயர் வந்து கைப்பற்றி இருந்தார். இது நடந்தது எப்போ அப்படின்னா 1985 to 86 அந்த காலகட்டத்தில் தான் இது வந்து நடந்திருக்கு. அப்போ வந்து இவருக்கு முன்னாடி 2 வீரர்கள் இந்த சாதனை வந்து செஞ்சிருந்தாலுமே கூட இது எல்லாமே வந்து 1990க்கு முன்னாடி நடந்தது தான். அப்போல்லாம் வந்து இந்திய cricket அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக கிடையாது. நம்ம பிளேயர்ஸும் அந்தளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக வந்து கிடையாது டெஸ்ட்டில். அப்போல்லாம் வந்து வெஸ்ட் இண்டீஸ், ஆஸ்திரேலியா இந்த மாதிரி வீரர்கள் தான் வந்து அபாரமாக வந்து செயல்படுவாங்க. பட் இந்தியா வந்து அந்த 2000க்கு பிறகு தான் வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் cricket இந்தியாவில் வந்து வேறு லெவலில் வந்து உருமாறுச்சு. இப்போ மாடர்ன் டே cricket இல் ஒரு இன்னிங்ஸில் 10 விக்கெட்டை கைப்பற்றுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு ஒட்டுமொத்தமாக இது வந்து ரஞ்சி டிராஃபின்னு மட்டும் எடுத்துக்காமல் நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக முதல் தர cricket அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவர் வந்து ஆறாவது ஆளாக வந்து இந்த லிஸ்ட்டில் வந்து இணைஞ்சிருக்காரு. முதல் தர cricket னு எடுத்துக்கிறப்ப இன்னொரு 3 பேரும் பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கார்டு வந்து பண்ணியிருக்காங்க. அதில் வந்து டெபாசிஸ் மொஹண்டி அப்படிங்கிற ஒரு பிளேயர் வந்து பண்ணியிருக்காரு. அனில் கும்ப்ளே வந்து பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக 1999 வந்து 74 ரன்னுக்கு வந்து 10 விக்கெட்ஸை வந்து கைப்பற்றியிருந்தார். அதேமாதிரி சுபாஷ் குப்தே அப்படிங்கிற ஒரு பிளேயரும் பார்த்தீங்கன்னா கைப்பற்றியிருந்தார். ஓவராலாக எடுத்துக்கிட்டோம்னா 6வது இடத்த வந்து இந்த வீரர் வந்து பிடிச்சிருக்காரு. நன்றி.